பூமியிலேருந்து நிலாவை பார்க்கும்போது எந்த ஆங்கிள் இருக்கோ அதை பொறுத்து தான் அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறையில் வருது. ஸோ இப்போ கிரகணம் ஏன் வருதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ சார் இங்கேயே இருக்காரு. இப்போ பௌர்ணமி அன்னைக்கு இருக்கு. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு தான் நமக்கு வந்து சந்திர கிரகணம் வரப்போகுது. ஸோ அப்போ இங்கிருந்து வரும்போது இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சம் போய் அவர் மேலே பட்டு இங்கே வரும்போது தான் நம்ம பௌர்ணமி முழு நிலாவை பார்க்குறோம். அந்த வெளிச்சம் இங்கே போகிறக்கில்லாத பூமி என்ன பண்ணும், இடையில வந்து மறைச்சிருச்சு.
நிழல் சாயும்.
இப்போ என்ன பண்ணும், இங்கே சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சம் இந்த பூமி மேலே படும், அந்த சைடு நிலாவுக்கு வெளிச்சம் போகாது.
நிலா மேலே
அப்போ இங்கே படும்போது இந்த லாஸ்ட்டில் படுற வழி இப்படி போயிடும், இந்த லாஸ்ட்டில் படுற வழி இப்படி போயிடும். இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில வந்துட்டால் நமக்கு நிலாவுக்கு வெளிச்சமே போகாது.
கிரகணம்.
ஸோ அதனால் நாம் நிலாவை பார்க்கல இருட்டாக இருக்கும். ஸோ அதான் சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். ஸோ சந்திர கிரகணம் எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும், நைட் டைம் தான் நடக்கும். ஸோ பகல் டைம் வராது. பகல் டைமில் நமக்கு பௌர்ணமி பார்க்க முடியாது. அப்படி பகல் டைமில் நம்ம ஊரில் சந்திர கிரகணம் வந்துச்சுன்னா நாம் பார்க்க முடியாது. நைட் டைமில் பௌர்ணமி அன்னைக்கு வர்றது மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். ஸோ அதே சார் இங்கே வந்துட்டாருன்னு வச்சுங்க, இங்கே இங்கே இப்போ இங்கே வந்துட்டாருன்னா என்ன இருக்கும்,
சூரிய
இங்கே வந்தால் சூரிய கிரகணம். ஸோ இங்கேருந்து வர வெளிச்சம் என்ன இருக்கும், நாம் பூமியிலேருந்து சூரியனை பார்ப்போம். சூரியன் பார்க்கும்போது சூரியன் தெரியாத இந்த நிலா வந்து இடையில மறைச்சிக்குது. ஸோ மறைச்சிட்டா நமக்கு வந்து சூரிய